துருக்கியோட விமானப்படைக்கு சொந்தமான ஒரு C-130 transport ஏர்கிராஃப்ட்ன்றது நேற்று அசர்பைஜான் ஜார்ஜியா பார்டரில் கீழே விழுந்து வெடிக்குது. இப்படி வெடிச்சதுக்கு அப்புறமா அது சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட செய்திகள் இந்த இடத்துல வெளியில வந்துட்டு இருக்கு. முக்கியமாக அதில் வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த விமானம் சாபட்டேஜ் ஆபரேஷனுக்கு உள்ளாக்கப்பட்டு, அதாவது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம், இல்லை இந்த விமானமானது உள்ளேயே வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டு காத்துலேயே நடுவானத்திலேயே வெடிச்சு சிதற வைக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம் வெளியில் வந்திருக்கு. இதை வந்து நிறைய நம்ம அந்த ஃபூட்டேஜை பார்க்குறப்பவே தெரியும். நார்மலாக ஒரு ஏர்கிராஃப்ட் கீழே விழுறதுக்கும், அதுவும் ஹெவி டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்ன்றது கீழே விழுறதுக்கும், இந்த விமானம் விழுந்த அந்த ஒரு ஆங்கிளும் கம்ப்ளீட்டாக அந்த இடத்துல வேற வேற மாதிரி தெரியுது. ஸோ இதை பற்றின சில தகவல்களையும் முக்கியமான சில டேட்டாஸும் இதை பற்றினதையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்களை அக்கி Tamil Pokkisham TP Trendings. இதை பற்றின டேட்டாஸ் இல்லை இதை பற்றின அனலிஸ்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கிறத பார்த்து முடிச்சிருவோம். துருக்கியோட விமானப்படைக்கு சொந்தமான ஒரு C-130B வேரியன்ட்ல இருக்கக்கூடிய விமானம் அசர்பைஜான்ல இருந்து துருக்கியை நோக்கி வந்துட்டு இருக்கு. சரியா சொல்லணும்னா அசர்பைஜான்ல இருந்து கிளம்புன இந்த விமானம் ஜார்ஜியாவோட எல்லைக்குள்ள நுழைஞ்சதும், குறிப்பா சொல்லணும்னா ஜார்ஜியாவோட ககேத்தி ரீஜன்ல சிக்னாகி அந்த ஒரு பகுதியில் மேல வந்துட்டு இருக்கப்போ இந்த விமானத்தோட நெட்வொர்க், அந்த விமானத்தோட கம்யூனிகேஷன்ன்றது கம்ப்ளீட்டா கிரவுண்ட் நெட்வொர்க்கோட கட் ஆகுது. இப்படி கட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு செய்தியை துருக்கி சார்பாக வெளியிடுறாங்க, ஒரு விமானம் ரேடார்ல இருந்து மறைஞ்சிருக்கு, இது சம்பந்தப்பட்ட ரெஸ்கியூ ஆபரேஷன் ஆரம்பிக்குது. இந்த விமானம்ன்றது ஏன் ரேடார்ல இருந்து மறைஞ்சது, இதுல இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்னன்றதை உடனடியாக கண்டுபிடிக்கிறதுக்கான அவசர கதியிலான விசாரணைகள் முடுக்கி விடப்பட்டிருக்கிறதா துருக்கி கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வருது. பேரலா ஒரு வீடியோவானது வைரல் ஆகுது. ஜார்ஜியாவில் ஒரு ஏர்கிராஃப்ட்ன்றது கிராஷ் ஆகிடுச்சு. வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தனாலே தெரியும், மேல இருந்து அப்படியே ரொட்டேட் ஆகிட்டு நடுவானத்துல அதோட ஃபியூசலேஜ்ல இருந்து இறக்கைகள் பிச்சுக்கிட்டு போற மாதிரி அது கீழே விழுந்து வெடிக்கிறது. அப்புறமா தான் ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகுது, காணாம போன துருக்கியோட விமானம் தான் இது. நடுவானத்துல ஏற்பட்ட ஏதோ ஒரு தொழில்நுட்ப கோளாறின் காரணமா இந்த விமானம் கீழே விழுந்து வெடிச்சிருச்சு. ஒட்டு மொத்தமா பைலட்ஸோட சேர்த்து 20 க்ரூ மெம்பர்ஸ்ன்றவங்க அந்த விமானத்துல இருந்ததா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் தான் இந்த கான்ஸ்பிரசி தியரியை கிளப்பியிருக்கு. விமானம் கீழே விழுந்துருச்சு. விமானம் கீழே விழுந்ததுக்கு அப்புறமா துருக்கி கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய முதல் கட்ட அறிவிப்பு, ஏன்னா விமானத்தை ஈஸியாக லொக்கேட் பண்ணிட்டாங்க. ஒரு 5 கிலோமீட்டர் தான் அசர்பைஜானோட பார்டர்ல இருந்து ஜார்ஜியாவில் ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ள தான் இந்த ஏர்கிராஃப்ட் ஆனது கீழே விழுந்திருக்கு. இப்படி விழுந்த உடனே முதல் கட்ட சோதனையில என்ன சொன்னாங்க, இல்லை முதல் கட்ட அறிவிப்பு என்ன வருதுன்னா, மேபி இன்ஜின் ஃபெயிலியர்னால இந்த பிரச்சனை நடந்திருக்கலாம், இன்வெஸ்டிகேஷன்ஸ்ன்றது ஆரம்பிச்சிருக்கோம், இந்த ரிப்போர்ட்ஸ் வரத்துக்கு சில நாட்கள் ஆகும், அதுக்கப்புறமா தான் இந்த விமானம் எதனால கீழே விழுந்தது தெரியுன்ற மாதிரி துருக்கியோட சைடில் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபுட்டேஜை ஜஸ்ட் நீங்கள் விஷுவலாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் நான் அந்த ஃபுட்டேஜை ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நான் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி பாருங்கள், இல்லை அந்த ஃப்ரேமே ஃப்ரீஸ் பண்ணி நான் காமிக்கிறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
சரி, ஓகே, இப்போ நார்மலாக நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருக்கும். அந்த விமானம் கீழே ஆல்மோஸ்ட் கிரவுண்ட்லேருந்து சில நூறு மீட்டர்கள் மேலே இருக்கப்போ பெரிய ஒரு ஸ்மோக் அதில் கிரியேட் ஆகியிருக்கு. கிரியேட் ஆனது மட்டும் இல்லாமல் அந்த விமானம் ஆக்சுவலாக விழக்கூடிய அந்த ஒரு பேட்டர்னை தவிர்த்து ரோல் பண்ணிட்டு அது எந்த அளவுக்கு ரொம்ப வியர்டாக சுற்ற முடியுமோ அந்த மாதிரி சுற்றி கீழே விழுந்திருக்கு. நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஒரு விமானம், அதுவும் இந்த மாதிரி மல்டி இன்ஜின் ஏர்கிராஃப்ட்ஸ்ன்றது கீழே இன்ஜின் ஃபெயிலியர்னால விழுதுன்னு வைங்க, அந்த விமானம் சுத்தாது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிட் பண்ணிகிட்டே வந்து கிளைட் பண்ணிகிட்டே வந்து நேராக இப்படி தான் போயிட்டு மோதும். 99% கேஸில் இது ஒன்று தான் நடக்கும். ஆனால் இன்ஜின் ஃபெயிலியர் ஆன மாதிரி இந்த விமானம் தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபியூசலேஜோட அந்த ரெக்கையை கனெக்ட் பண்ணக்கூடிய விங் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா அந்த விமானத்தோட பாடியிலேருந்து அதுதான் அந்த இறக்கைகளை கனெக்ட் பண்ணும். இந்த ஃபியூசலேஜில் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் பகுதிகள். இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த விமானத்தோட ஒரு சைடு ரெக்கைன்றது கம்ப்ளீட்டாக பிச்சுக்கிட்டு போகுது. அதோட முன்பகுதின்றது அந்த விமானத்தை விட்டு எடையை விழுந்து வெடிக்கிறதையும் நம்மளால் இந்த ஃபுட்டேஜில் பார்க்க முடியுது. எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஒரு ஃப்ரேமை பாருங்கள். இந்த ஒரு ஃப்ரேமை ஃப்ரீஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட 4 இன்ஜின்ஸில் ஒரு இன்ஜினில் ப்ரொப்பல்லர்ன்றதே கிடையாது. இன்ஜின் ஃபெயிலியர் ஆயிருந்ததுனாலும் அந்த ப்ரொப்பல்லருக்கு அதில் பெருசாக பாதிப்புகளானது ஏற்பட்டிருக்காது. இன்கேஸ் அதில் பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் இதோட இந்த விங் பாக்ஸ்ன்றது டிட்டாச் ஆகிறதுக்கான வாய்ப்புன்றது கிடையாது. ஸோ எந்த ஒரு ஆங்கிளில் பார்த்தாலும் இது நார்மலான ஒரு மிலிட்டரி பிளேன் கிராஷ் மாதிரியோ இல்லை நார்மலான ஒரு ஏர்கிராஃப்ட் கிராஷ் மாதிரியோ தெரியல. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்களாக சொல்லப்படுறது என்னன்னா, 3 தியரிஸ் சொல்கிறாங்க. ஒன்று, நார்மலான ஒரு எக்ஸ்ப்ளோஷன், அதாவது இன்ஜின் எக்ஸ்ப்ளோஷன். இப்போ அந்த இன்ஜின் எக்ஸ்ப்ளோஷன் ஆனது அந்த இடத்துல ஏற்பட்டுச்சு. அப்படி ஏற்படுறப்போ இப்போ அதன் மூலியமா ஏற்படக்கூடிய அந்த ஷாக் வேவ்ஸ் இல்லை அந்த ரோட்டர்ஸ்க்கு எதனாச்சும் பிரச்சனை ஏற்பட்டிருந்ததுன்னா ரொம்ப அதிக ஆல்டிடியூட்ல இந்த விமானம் பறந்துட்டு இருக்கப்போ அது அந்த ஃபியூசலேஜை டேமேஜ் பண்ணிருக்கலாம். இப்படி டேமேஜ் பண்ணிருக்கப்போ அந்த விமானமானது ரொம்ப பழசு. ஏன்னா நம்ம இந்தியா கூட இந்த C-130 வேரியன்ட்ல J வேரியண்ட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து அதிநவீனமான வேரியன்ட், இப்போ அப்கிரேடட் லிஸ்ட்ல உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் துருக்கி பயன்படுத்திருக்கக்கூடிய இந்த விமானமானது B கேட்டகரியில் வரும். C-130B கேட்டகரியில் ஆல்மோஸ்ட் ரொம்ப பழசு. இந்த விமானம் உருவாக்கப்பட்ட காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு வேரியன்ட். ஒரு 60 வருஷத்துக்கும் அதிகமாக அது சர்வீஸில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. 60 வருஷம்னா 1955களில் உருவாக்கப்பட்ட 60லேருந்தே அது சர்வீஸில் இருக்குது. அந்த விமானம் உருவாக்கப்பட்டப்போ இருக்க ஒரு வேரியன்ட், அதை கொஞ்சம் அப்படியே தூசை தட்டி இருக்கிற ஒரு பழைய விமானத்தை இவங்க பயன்படுத்திருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ மினிமம் ஒரு 50 வருஷமாவது பழைய ஒரு விமானம்னு இதை சொல்றாங்க. விமானம் மேனுஃபேக்சர் காலத்துல இருந்து பார்த்தோன்னா 60 வருஷத்தை தாண்டிடும். அப்படி இருக்கப்போ இந்த ஃபியூசலேஜ்ன்றது இந்த ஒரு கிராஷை தாங்க முடியாம, அதனால ஏற்படுத்தப்பட்ட அந்த ஷாக் வேவ்ஸை தாங்க முடியாம இந்த விமானம் நடுவானத்திலேயே உடஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இது முதல் தியரி. இரண்டாவது இருக்கக்கூடியது, இந்த விமானம் ஃப்ரெஜைலாக இருந்திருக்கு, ஹை டென்ஷன்ஸை இதனால தாங்க முடியல. இது ரொம்ப பழைய விமானம், ரொம்ப நாளாக சர்வீஸில் இருக்குது. இப்படி இருக்கப்போ இந்த விமானத்தோட ஸ்பேர் பார்ட்ஸ், இந்த விமானத்தோட அந்த ஃப்ரேம்ன்றது ரொம்ப வீக்காக இருந்திருக்கு.
ஹெவி டிரான்ஸ்போர்ட்டுக்கு இதை யூஸ் பண்ணதுனால இந்த விமானம் ஒரு கட்டத்துக்கு மேலே தாங்க முடியாமல் மிட் ஏர்லேயே இதோட ஃபியூசலேஜ்ன்றது உடஞ்சிருக்கு. அப்படி உடஞ்சதுனால தான் இந்த விங் பாக்ஸ்ன்றது இந்த இடத்துல தனியாக வந்திருக்கு. ஸோ இது ஒரு காரணமாக சொல்லப்படுது. அதாவது அந்த விமானம் ரொம்ப பழசாயிடுச்சு. அப்படி பழசானதுனால விமானத்தால் ப்ரெஷர் தாங்க முடியல. மூணாவது இருக்கக்கூடியது என்னன்னா, இந்த விமானம் இன்டர்னல் எக்ஸ்ப்ளோஷனால வெடிச்சிருக்கலாம். ஏன்னா உள்ள ஒரு வெடிப்பு ஏற்படாமல் மோஸ்ட் ஆஃப் the சினாரியோவில் இன்டர்னல் explosion இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விமானம் நடுவானத்தில் ரெண்டாக உடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கீழே அது விழக்கூடிய பேட்டர்ன்ன்றதும் மாறாது. ஸோ ஏதாச்சும் சபோட்டேஜ் ஆப்ரேஷன் நடந்திருக்கலாம். உள்ள யாரோ ஒரு பயங்கரவாத குழுவினர் உள்ள பாம்பை பிளான் பண்ணி அதை வெடிக்க வச்சிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இப்போ நார்மல் சிவிலியன் ஏர்லைன்ஸ்னால் சொல்லிடலாம், அதிலே வந்து செக்யூரிட்டி ரொம்ப டைட்டாக இருக்கும். அதில் வந்து உள்ள ஒரு பாம்பை இம்ப்ளான்ட் பண்ணி அதை வெடிக்க வைக்கிறதுன்றது ரொம்ப ஒரு பெரிய டாஸ்க். நீங்கள் ஒரு மிலிட்ரி கார்கோ பிளானில் ஒரு பாம்பை இம்ப்ளான்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அது வந்து ஆல்மோஸ்ட் முடியாத ஒரு விஷயம். அதையும் மீறி அது நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது ரொம்ப கம்மி. ஸோ இதை ஈஸியாக நம்மளால் ரூல் அவுட்டும் பண்ணிட முடியாது. அதோட பேட்டர்னை பார்க்குறப்போ இதுவும் ஒரு காரணமாக இந்த இடத்துல இருந்திருக்கலாம். ஆனால் இது எல்லாத்தோடையும் ஒத்து போகாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்டர்னல் எக்ஸ்ப்ளோஷனாக இருக்கட்டும், இல்லை அதோட ஏர் ஃப்ரேம்ன்றது தாங்கல, அதனால் நடுவானத்தில் வெடிச்சிருச்சு, மேபி அதோட இன்ஜினில் ஏதாச்சும் ஃபெயிலியர், இது எல்லாத்துலேயுமே டிஸ்ட்ரெஸ் கால்ன்றதை க்ரூ மெம்பர்ஸ் கொடுப்பாங்க. டிஸ்ட்ரெஸ் காலை கொடுக்கறதுக்கு ரொம்ப பெரிய ஒரு ப்ரொசீஜர்லாம் கிடையாது. எமர்ஜென்சி காலை கொடுக்கறதுக்கு ஜஸ்ட் ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அவங்களோட எமர்ஜென்சி மெசேஜ்ன்றதை சென்ட் பண்ணால் போதும். அப்படி இருக்கப்போ இந்த விமானத்தில் இன்ஜின் ஃபெயிலியர் ஏற்பட்டிருந்தாலோ இல்லை அந்த இடத்துல வேற ஏதாச்சும் பிரச்சனை, அதாவது எக்ஸ்டர்னல் எக்ஸ்ப்ளோஷன் இல்லாமல் அந்த விமானத்தில் வேற எதுவும் வெடிப்பு நிகழாமல் ஒரு பிரச்சனை இருந்துருந்துச்சுன்னா இந்த டிஸ்ட்ரெஸ் கால்ன்றதை அவங்க கொடுத்துருப்பாங்க. ஆனால் அப்படி ஒரு மெசேஜ்ன்றதே பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஏடிசிக்கும் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் டவருக்கும் இந்த இடத்துல வரல. அண்ட் துருக்கிக்குமே இந்த சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டேட்டாவும் போகலன்றப்போ அந்த டிஸ்ட்ரெஸ் காலை கொடுக்க கூட டைம் இல்லாதபடி இந்த இடத்துல ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. அப்படி இந்த மாதிரி ரொம்ப கம்மியான டைம் ஃப்ரேம் கொடுத்து ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா, ஒன்று சர்ஃபேஸ் ஸ்டார் மிசைல்னால இந்த ஒரு ஏர்கிராஃப்ட்ன்றது தாக்குதலுக்குள்ளாகி இருக்கணும். அப்படி இல்லையா உள்ள இந்த க்ரூ மெம்பர்ஸ் அத்தனை பேரையும் பிரித்து எடுக்கிற மாதிரி, அதோட ஃபியூசலேஜை விட்டு பிரித்து எடுக்கிற மாதிரி அந்த க்ரூ மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடந்து கிரியேட் ஆகிருக்கணும். ஸோ இது எந்த இடத்து எந்த மாதிரி நடந்துச்சு, இல்லை எந்த மாதிரி பிரச்சனையை இது கிரியேட் பண்ணியிருக்கிறது இவங்களோட இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சாதான், இந்த இடத்துல முடிஞ்சாதான் தெரியும். ஆனால் இது நடந்திருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்ன்றதையும் நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் ரூல் அவுட் பண்ணிட முடியாது. ஏன்னா அர்மீனியா அசர்பைஜானுக்கு நடுவில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அவங்களால டேரெக்டாக இந்த இடத்துல அட்டாக் பண்ண முடியலனாலும் மேபி இது ஒரு காரணமாக இந்த இடத்துல இருந்திருக்கலாம். அவங்க ஏதாச்சும் சபோட்டேஜ் ஆப்ரேஷனை உள்ள பண்ணியிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட இன்டர்ஃபரன்ஸும் மேபி இதில் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய பேசஞ்சர் ஏர்கிராஃப்ட்ன்றது இந்த இடத்துல ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங்னாலையும் ரஷ்யா உக்ரைன் ட்ரோன் அட்டாக் நடக்கக்கூடிய டைமில் உள்ள போய் மாட்டினதுனால ஒரு 2 ஏர்கிராஃப்ட்ஸ் வரைக்கும் இதனால கிராஷ் ஆயிருக்கு. மேபி ரஷ்யாவோட பங்கு இதில் ஏதாச்சும் இருக்கலாமன்ற ஒரு கோணத்திலையும் விசாரணை நடந்துட்டு இருக்கிறதா ஒரு செய்தியானது வந்திருக்கு. ஒரு பழைய ஏர் ஃப்ரேமை அந்த அளவுக்கு ஈஸியாக நம்ப முடியாது. ஏன்னா பேசஞ்சர் ஏர்கிராஃப்டே ப்ரெஷர் தாங்க முடியாமல் சில விமானங்கள் நடுவானத்தில் உடஞ்ச கதையெல்லாம் ரெண்டாக இருக்குது. அப்படி இருக்கப்ப இந்த விமானம் ஏன் விழுந்துச்சு, இல்லை இந்த விமானத்தோட இழப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் அதோட ஏஜ் மட்டுமா, இல்லை இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேறு ஏதாச்சும் நாசகர வேலையான்றது ஃபர்தர் ரிப்போர்ட்ஸ் வெளியில் வரப்போ தான் தெரியும். ஸோ துருக்கியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் ரொம்ப மோசமான ஒரு டிசாஸ்டராக இது பதிவாகிறது. ஸோ அந்த விமானத்தில் இருந்த 20 பேரும் இறந்துட்டதா ஒரு அறிவிப்புன்றது வெளியில் ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. ரீசெண்ட் டேஸில் நடந்த ஒஸ்ட் மிலிட்ரி பிளேன்ஸ் கிராஷில் இது ஒரு சம்பவமாக பதிவாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.